பழனியில் நடைபெறும் தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரை பழனி இடையே சிறப்பு ரயில்களை திண்டுக்கல் வழியாக 2 நாட்களுக்கு இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் 8 வாராந்திர சிறப்பு ரயில்களை அடுத்த 3 மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்கள் அது, இன்றைய தினம் அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆண்டுதோறும் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் நடைபெறும் தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில்களானது பல்வேறு பகுதிகளிலிருந்து இயக்கப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே சேலம் கோட்டத்தின் சார்பாக கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மதுரை கோட்டத்தின் சார்பாக தற்போது மதுரையிலிருந்து பழனிக்கு 2 நாட்களுக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number 06721 06722 Madurai Palani Madurai special. இது ஒரு முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயில் வருகின்ற பிப்ரவரி 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. பிப்ரவரி 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களும் மதுரையிலிருந்து காலை 8:45 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சோழவந்தானிலிருந்து காலை 9:08க்கும், கொடைக்கானல் ரோட்டில் 9:25க்கும், அம்பாத்துறையில் 9:40க்கும், திண்டுக்கல்லில் 9:55க்கும், ஒட்டஞ்சத்திரத்தில் 10:35 மணிக்கும் என புறப்பட்டு பழனிக்கு காலை 11:30 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பழனியிலிருந்து அதே நாட்கள், அதாவது பிப்ரவரி 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களும் மாலை 3 மணிக்கு பழனியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து 3:25க்கும், திண்டுக்கல்லில் 4:15க்கும், அம்பாத்துறையில் 4:25க்கும், கொடைக்கானல் ரோட்டில் 4:27க்கும், சோழவந்தானில் 4:55 மணிக்கும் என புறப்பட்டு மதுரைக்கு மாலை 5:45 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது மதுரை புனலூர் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. இதன் பெட்டி முறை பார்த்தீங்கன்னா 8 அன்ரிசர்வ் பெட்டிகள், 2 SLR மற்றும் 7 ஸ்லீப்பர் பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகள் முன்பதிவில்லாத பெட்டிகள் அப்படிங்கிற கேட்டகரியில வரப்போகுது. இந்த ட்ரெயின்ல ஒரே ஒரு AC 3 tier coach இருக்குது. அந்த கோச் பார்த்தீங்கன்னா லாக்டு கண்டிஷன்ல இருக்கும். எனவே அன்ரிசர்வ்ட் SLR மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகள் அனைத்துமே முன்பதிவில்லாத பெட்டிகளாக தான் செயல்படும். தாராளமாக இந்த ரயில் அனைத்து பயணிகளும் பயணிக்க முடியும். 17 முன்பதிவில்லாத பெட்டிகளுடன் மதுரையிலிருந்து பழனிக்கு வருகின்ற பிப்ரவரி 11, 12 ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பழனி தைப்பூசத்திற்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் 4 வாராந்திர சிறப்பு ரயில்களின் சேவைகளை அடுத்த 3 மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த 4 சிறப்பு ரயில்களின் 8 சேவைகளுமே பல மாதங்களாகவே சிறப்பு ரயில்களாகவே தொடர்ந்து இயக்கப்பட்டு வரும் நிலையில் அடுத்த 3 மாதங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்களை நீட்டிப்பதற்கு அறிவித்திருக்கிறாங்க. பயணிகளிடையே நல்ல வரவேற்பு இந்த சிறப்பு ரயில்களுக்கு உள்ளது. முதல் ரயிலாக train number 06087 06088 Shalimar Tirunelveli Shalimar AC special. இந்த சிறப்பு ரயில் முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். திருநெல்வேலியிலிருந்து வியாழன் கிழமைகளிலும் ஷாலிமாரிலிருந்து சனிக்கிழமைகளிலும் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, பெரம்பூர், விஜயவாடா, புவனேஸ்வர், கரக்பூர் வழியாக ஷாலிமாருக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. அடுத்த 3 மாதங்கள், அதாவது 13 வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்கப்படும். இதன் கடைசி சேவை இந்த வாரத்தோடு நிறைவடைய உள்ளது.
இதே போலவே மற்றும் ஒரு ஏசி சிறப்பு ரயிலும் ஷாலிமாருக்கு இயக்கப்படுகின்றது. Train number 06081 06082 Thiruvananthapuram North Shalimar AC special. திருவனந்தபுரத்திலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் ஷாலிமார்லிருந்து திங்கட்கிழமைகளிலும் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், பாலக்காடு, கோயம்புத்தூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா, விஜயவாடா, புவனேஸ்வர், கரக்பூர் வழியாக ஷாலிமாருக்கு இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலும் 13 வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. மூன்றாவதாக train number 06095 06096 Tambaram Santragachi weekly special. இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து வியாழன் கிழமைகளிலும் சந்திராகச்சியிலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் இயக்கப்படுகின்றது. கூடூர், விஜயவாடா, விஜயநகரம், புவனேஸ்வர் வழியாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலையும் 13 வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. நான்காவதாக train number 06055 06056 Coimbatore Barauni weekly special. கோயம்புத்தூர்லிருந்து சனிக்கிழமைகளிலும் பரூனியிலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் இயக்கப்படும் இந்த வாராந்திர சிறப்பு ரயில் கோயம்புத்தூரிலிருந்து சேலம், ஜோலார்பேட்டை, பெரம்பூர், விஜயவாடா, சாம்பல்பூர், ரூர்கேலா, ஹத்தியா, தன்பாத், ஜசிதி வழியாக பீகார் மாநிலத்தின் பரூனி வரை சென்று வருகிறது. இந்த சிறப்பு ரயிலையும் 13 வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இவ்வாறு தான் தெற்கு ரயில்வே சார்பாக வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் 4 சிறப்பு ரயில்களின் சேவைகளை அடுத்த 3 மாதங்களுக்கு 13 வாரங்களுக்கு நீட்டிப்பு செய்வதற்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு துவங்கப்படும். பழனி தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரை பழனி இடையே 2 நாட்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 4 வட மாநில சிறப்பு ரயில்களின் சேவைகளை அடுத்த 3 மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.